கடலூர் பாராளுமன்றத்தில் இன்றைக்கு காலையிலிருந்து குறிப்பாக கடலூர் கிழக்கு மாவட்டத்தில் அனைத்து சட்டமன்றங்களிலும் சுற்றுப்பயணம் செய்து எங்களுடைய உறுப்பினர் சேர்க்கை பேரியக்கத்தை கள வீரர்களாக இருக்கக்கூடிய எங்களுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய சொந்தங்கள் அனைவரையும் சந்தித்து ஊக்குவிப்பு நிகழ்ச்சிகளை நடத்தி கொண்டிருக்கிறேன். இந்த வகையில் காலையிலிருந்து மாவட்ட தலைவர், உறுப்பினர் சேர்க்கை மாவட்ட பொறுப்பாளர், மாவட்ட பொதுச் செயலாளர் என்று அனைத்து சொந்தங்களும் ஒன்று கூடி இன்றைக்கு பல்வேறு இடங்களில் உறுப்பினர் சேர்க்கை கள வீரர்களையும் உறுப்பினர் சேர்க்கையையும் நடத்தி வந்து கொண்டிருக்கிறோம். கடலூர் மாவட்டத்தை பொறுத்தவரை தமிழகத்தில் குறிப்பாக கடலூர் கிழக்கு மாவட்டம் கடலூர் பாராளுமன்ற தொகுதியில் ஒரு லட்சம் உறுப்பினர்களை சேர்க்க வேண்டும் என்கிற ஒரு இலக்கை வைத்து பயணித்து கொண்டிருக்கிறோம். போகிற இடங்களில் அனைத்து இடங்களிலும் அனைத்து பகுதிகளிலும் மக்கள் பேர் ஆர்வத்தை காட்டி வருகிறார்கள். பாரதிய ஜனதா கட்சியில் இணையணும் அப்படின்னு சொல்லி சொன்னால், பாரதிய ஜனதா கட்சியில் இணையணும் அப்படின்னு சொன்னால் மக்கள் போகிற இடங்களிலெல்லாம் இளைஞர்கள், பெண்கள், பெரியோர்கள் அனைவரும் ஆர்வத்துடன் இணைந்து வருகிறார்கள். பிஜேபியில் நாங்கள் இணையிறோம், நாங்கள் சும்மா இருந்தாலும் அவங்களே வந்து பிஜேபியில் இணையிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். இந்த வகையில் எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நிகழ்வாக இருந்து கொண்டிருக்கிறது. இன்னொரு விஷயம், கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி காரைக்காலிலிருந்து ஆந்திராவுக்கு சென்றுவிட்டு திரும்பி அவங்களுடைய ஒரு ஒருத்தர் அவர் குடும்பத்தோடு அவங்க பெண்ணுக்கு பக்கவாதம், அதை சிகிச்சைக்காக ஆந்திரா போயிட்டு திருப்பி வர்றார். புவனகிரியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்த குண்டர்கள், சமூக விரோதிகள் ஒன்று கூடி அந்த குடும்பத்தை ஒரு சா ஒரு குடும்பத்தோடு வராங்க அப்படின்னு சொன்னால் பிரச்சனை பண்ணுறவங்க கூட பிரச்சனை பண்ணாமல் போயிடுவாங்க. ஆனால் அந்த குடும்பத்திடம் பாஜகவை சார்ந்தவர், அவருடைய காரில் பாஜக கொடி இருக்குது. ஒரு பெண் குழந்தை அவருடைய மனைவியோடு அவர் வந்து பயணித்து கொண்டிருக்கிறார். புவனகிரியில் டீ சாப்பிட்றதுக்காக வண்டியை நிப்பாட்டுறார். அங்கே வந்து விடுதலை சிறுத்தைகளுடைய ஒன்றிய செயலாளர் பேர் என்ன, முல்லை மாறனா, முல்லை மாறன் அவர்களது தலைமையில் வந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் ஒரு மிகப்பெரிய வன்முறையை நிகழ்த்தியிருக்கிறார்கள். அவரை தாக்கியிருக்கிறார்கள். அவருடைய கொடியை வந்து பிச்சு தூக்கி போட்டிருக்கிறாங்க. அந்த கட்சியில் கா காரில் இருந்த கட்சி கொடியை. அந்த நேரத்தில் ஒரு பலரும் அந்த இடத்துல கூடி அந்த பெண் அவருடைய அவருடைய மனைவியை தகாத வார்த்தைகளால் திட்டி, அவருடைய பெண்ணை திட்டி மோசமான ஒரு வன்முறை செய்திருக்கிறார்கள். செய்தவர்கள் அத்தனை பேரும் உச்சபட்ச போதையில் இருக்காங்க. இந்த கட்சி தான் நாளைக்கு வந்து மது ஒழிப்பு மாநாடு நடத்த போகுது. அதனால தான் நான் என்ன சொன்னேன்னா, மயிலாடுதுறையில் பத்திரிகையாளர் சந்திப்பில் திருமாவளவன் அவர்கள் ஊருக்கு உபதேசம் செய்கிறதுக்கு முன்னாடி தன்னுடைய கட்சிக்காரங்களுக்கு முதல்ல உபதேசம் பண்ணணும், குடிக்கக்கூடாது, போதையை ஈடுபடக்கூடாதுன்னு சொல்லி முதல்ல அவங்க கட்சிக்காரங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். கட்சியில் பொறுப்பில் இருக்கவங்க இந்த வேலையை பண்ணுறாங்க. நான் ஏற்கனவே சொன்னது போல் பெண்களோடு இருக்காங்க, குழந்தைங்களோடு இருக்காங்கன்னா பிரச்சனை பண்ணுறவங்க கூட பிரச்சனை பண்ண மாட்டான். ஆனால் விடுதலை சிறுத்தைகள் அதை ஒரு அட்வான்டேஜாக எடுத்துகிட்டு அவங்கக்கிட்ட போய் பிரச்சனை பண்ணுது. திருமாவளவன் இப்படி தான் அவர்களுக்கு பயிற்சி கொடுத்துருக்கிறார். இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்த தாமரை செல்வன் அவர்கள் பத்திரிகையாளரை சந்தித்திருக்கிறார். நாங்கள் வந்து அஸ்வத்தாமன் அவர்கள் மேலே புகார் கொடுக்க போகிறோம் அப்படின்றார். கொடுங்க. ஏற்கனவே விடுதலை சிறுத்தைகள் தமிழகத்தில் இருக்கிற அத்தனை காவல் நிலையங்கள்லையும் ஒரே நாளில் என் மேலே புகார் கொடுத்தீங்க. உங்களுடைய மாநில தலைவர் திருமாவளவன் அவர்கள் டிஜிபி அலுவலகத்தில் என் மேலே புகார் கொடுத்தாரு. நான் உங்கள் கட்சியும் பார்த்துருக்கேன், உங்களுடைய புகாரையும் பார்த்துருக்கேன். நீங்கள் என்ன வேணால் பண்ணுங்கள். ஆனால் பக்கத்து மாநிலத்திலிருந்து வந்து காரைக்கால் பாண்டிச்சேரி மாநிலம் அங்கேருந்து வந்த ஒரு குடும்பத்திற்கு தமிழகத்தில் புவனகிரியில் இப்படி ஒரு அநீதி நடந்தது பார்த்தீங்களா, விடவே மாட்டோம். அந்த விடுதலை சிறுத்தைகளை சார்ந்த அந்த குண்டர்கள் சட்டத்தின் முன்பாக நிறுத்தப்படும் வரை, அவர்களுக்கு அவர்களுக்கு சட்டப்படியாக தண்டனை வழங்கப்படும் வரை இந்த விஷயத்தை நாங்கள் விடவே மாட்டோம். அந்த குடும்பத்திற்கு, அந்த அப்பாவி குடும்பத்திற்கு நீதி பெற்று தரும் வரை நாங்கள் ஓய மாட்டோம். இந்த மிரட்டெல்லாம் நீங்கள் வேறு எங்கேயாவது போய் வச்சுக்கணும். அஸ்வத்தாமன்ட்ட உங்கள் மிரட்டெல்லாம் வேலைக்கு ஆகாதுன்னு உங்களுக்கே நன்றாக தெரியும். ஆகையால் இந்த விஷயத்தை சொல்லணும்னு நினச்சேன். வேறு எதாவது இருக்கா?
சார், ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் எந்த அளவுக்கு இருக்கும் சார்? பிஜேபி பொறுத்தவரை சட்டமன்ற தேர்தல் இதெல்லாம் உங்கள் பயணம் வந்து எந்த அளவுக்கு இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ரெண்டாயிரத்தி இருபத்தாறை பொறுத்தவரை ஏன்னா உங்களுக்கு நல்லா தெரியும், இந்த தடவை நாங்கள் வந்து பதினோரு புள்ளி ஐந்து சதவீத வாக்குகளை பெற்றிருக்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை பொறுத்தவரை தமிழகத்தினுடைய அரசியலை நிர்ணயிக்கிற சக்தியாக பாரதிய ஜனதா கட்சி இருக்க போகிறது. பலரும் அரசியலுக்கு வர்றாங்க, போகிறாங்க, ஏதோ சொல்கிறாங்க. இதை பற்றி எல்லாம் எங்களுக்கு எந்த கவலையும் இல்லை. ஏன்னு சொன்னால் பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை இந்த கட்சி அந்த கட்சியெல்லாம் நாங்கள் பார்க்குறதில்ல. நாங்கள் மக்களை கவனித்து கொண்டிருக்கோம். நரேந்திர மோடி அவர்களுடைய திட்டத்தினுடைய பயனாளிகளாக தமிழகத்தில் இருக்கிற எட்டு கோடி மக்களும் இருந்து கொண்டிருக்கிறார்கள்.
அவர்கள் நரேந்திர மோடி அவர்களுடைய திட்டத்தினுடைய பலனை இப்பொழுது உணர ஆரம்பித்திருக்கிறார். இப்போ போய் வடக்கு மேலூரில் உறுப்பினர் சேர்க்கிறதுக்காக நான் நானே போயிருந்தேன். ஒரு கடை, ஒரு பொட்டி கடை, அவங்கள கூப்பிட்டு உறுப்பினராக சேருங்க அப்படின்னு சொல்லி கேட்குறோம். எங்கள் மாவட்ட தலைவர் வந்து என்னங்க கடை வச்சுருக்கீங்க, முத்ரா கடன் ஏதோ அப்ளை பண்ணி வாங்கலாமேன்றார். அந்த அம்மா சொல்கிறாங்க, இல்லைன்னா நாங்கள் ஆல்ரெடி முத்ரா கடன் வாங்கியிருக்கிறோம், நரேந்திர மோடி அவர்கள் எங்களுக்கு அந்த ஒரு பெரிய ஒரு பலனை செய்து கொடுத்தார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆகையால் நரேந்திர மோடி அவருடைய திட்டத்தினுடைய பலன்களை இன்றைக்கு மக்கள் உணர ஆரம்பித்திருக்கிறார்கள். அதனுடைய வெளிப்பாடு ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் எங்களுக்கு தெரியும்.
கூட்டணி கட்சிகள் பாஜக மாற வாய்ப்பு இருக்கா? வேற ஏதாவது புதிய முகங்கள் வருமா? இல்லை ஏன்னா இப்போ பெருசாக பேசப்படுறது திமுகவுக்கும் விஜயோட கட்சி தான் மோதும், பெருமளவில் அதிமுகன்றது இப்போ சீனில் கிடையாது அப்படின்ற மாதிரி ஒரு பேச்சு தான் இருக்குது. அது
இல்லை, அது ஏதாவது விஜய் ஃபேன் யாராவது ஃபேஸ்புக்கில் போட்டிருப்பாங்க. முதல்ல ஒரு வரட்டும் சார், வந்து கொள்கைகளை சொல்லட்டும். நாலு லெட்டர் பேட் தான் வந்திருக்கு, அதுக்குள்ளே அதனால் வரட்டும், வந்து முதல்ல ஒரு கொள்கையை அறிவிக்கட்டும், முதல்ல ஒரு வாயை திறந்து ஏதாவது பேசட்டும், அப்புறமா முடிவு பண்ணுவோம். பிஜேபியை பொறுத்தவரை, நீங்கள் களம் தமிழக அரசியல் களத்தை பொறுத்தவரை திமுக என்கிற தீய சக்தி, அதற்கு எதிராக களத்தில் நின்று கொண்டிருக்கிற பாரதிய ஜனதா கட்சி என்கிற நல்ல சக்தி தான் தமிழகத்தினுடைய அரசியல். நீங்கள் வேறு ஏதோ இருக்கிற மாதிரி கற்பனை பண்ணிக்காதீங்க. திமுகவை போய் கேளுங்க, பிஜேபி தான் பேசுவாங்க. அதே மாதிரி திமுக செய்கிற தகுதித்தங்களை, திமுக செய்கிற ஊழல்களை, திமுக செய்கிற அராஜகங்களை களத்தில் எதிர்த்து கேள்வி கேட்கிற ஒற்றை வீரனாக பாரதிய ஜனதா கட்சி மட்டும்தான் களத்தில் இருந்துகிட்டு இருக்கு. அதுதான் தேர்தலுடைய ஒரு நரேட்டிவாகவும் இருக்க போகுது.
சரி, இப்போது தமிழகத்துலேயும் இந்திய அளவுக்கு வந்து நிறைய பிரச்சனை இருக்குது. இப்போது மீனவர்கள் நிறைய பேர் சீமான் கூட சொல்லியிருந்தார், மீனவர்கள் வந்து கொல்லப்படுறாங்க அப்படின்னு. அதெல்லாம் விட்டுட்டு இப்போ ஆந்திரா அந்த கோவில் லட்டு விஷயத்தை வந்து பாஜக வந்து பெருசாக போராட்டம் நடத்துகிறாங்க அப்படின்ற மாதிரி இருக்குது.
தமிழகத்தில் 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 கடல் எல்லையில் மீனவர்கள் பதினோரு ஆண்டுகளாகத்தான் கொல்லப்படாமல் இருக்கிறாங்க.
அது எந்த
அதுக்கு முன்னாடி பத்திரிக்கை திறந்தீங்க அப்படின்னா, இப்போ தினத்தந்தி பத்திரிகையில் கன்னித்தீவு வரும்ல, கன்னித்தீவு டெய்லி வரும் பார்த்துருக்கீங்களா? அதே மாதிரி மீனவர்கள் படுகொலையும் டெய்லி வரும். நரேந்திர மோடி அவர்கள் ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாக அப்போ நமக்கு அது பழகி போன செய்தியாக இருந்தது. இலங்கையில் கடல் எல்லையில் தமிழக மீனவர்கள் இத்தனை பேர் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள். இன்றைக்கி அது தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கிறதுன்னு சொன்னால் நரேந்திர மோடி தான் காரணம். ஐந்து மீனவர்களை தூக்கிலிருந்து மீட்டு கொண்டு வந்தவர் நரேந்திர மோடி அவர்கள். நீங்கள் உண்மையிலே மீனவர்கள் மேலே உங்களுக்கு அக்கறை இருக்குன்னா முதல்ல நரேந்திர மோடி அவர்களுக்கு நன்றி சொல்லிட்டு தான் நீங்கள் பேசணும். அன்றைக்கி பத்து பதினோரு வருஷத்துக்கு முன்னாடி கொத்து கொத்தாக சுட்டு கொண்டதை விட்டுட்டு இன்றைக்கி வந்து நடக்காத ஒரு கதையை இட்டுக்கட்டி பேசுகிறதெல்லாம் ரொம்ப தவறான ஒரு விஷயம். திருப்பதி விஷயம் கேட்குறீங்களா? திருப்பதி விஷயம் கேளுங்க. மீனவர்கள் மேலே உங்களுக்கு அக்கறை இருக்க மாதிரி பாவலாலாம் பண்ணாதீங்க. சீமான் அவர்களுக்கு தான் சொல்கிறேன். டைரெக்டாக ஒரு விஷயம் பேசுகிறீங்களா? திருப்பதியாக திருப்பதி பேசு. நீங்கள் வந்து மீனவர்கள் படுகொலை செய்த செய் செய்யப்பட்டு கொண்டே இருந்தாங்களே காங்கிரஸ் பீரியடில், அப்போ என்ன பண்ணீங்க? இன்றைக்கு மீனவர்கள் படுகொலை என்கிற மீனவர்கள் சுட்டுக் கொல்லப்படுகிறார்கள் என்ற செய்தியே இல்லை.
இன்னும் சொல்ல போனால் ஒரு வேற ஒரு நாட்டில் தூக்கு தண்டனை விதிக்கப்பட்ட மீனவர்கள் காப்பாற்றி கொண்டு வந்திருக்காங்க. அஞ்சு பேரை காப்பாற்றி கொண்டு வந்தாங்க. அதெல்லாம் சாதாரணமான விஷயம் கிடையாது.